ஹாய் விவர்ஸ், ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினால் குவாண்டம் அறிவியல் ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 7ஆம் திகதி 2024 நாளில்தான் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டது. ஏனென்றால் குவாண்டம் பிசிக்ஸ் தொடங்கி 100 ஆண்டுகளை கொண்டாடும் முகமாக முதன் முதலாக ஹைசன்பர்க் மற்றும் ஸ்ட்ரோடிங்கர் இவர்களின் கோட்பாடுகளின் ஊடாகத்தான் குவாண்டம் பிசிக்ஸ் என்பதற்கான அடித்தளம். அதற்கு முன்னரே ஐன்ஸ்டீன் அதற்கு இட்டிருந்தாலும் உண்மையாக ஆரம்பித்தது 1925இல் ஆகும். எனவே 2025இனை குவாண்டம் பிசிக்ஸ் ஆண்டாக கொண்டாட ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை இப்பொழுது இணங்கியுள்ளது. இந்த அறிவிப்பு ஜூன் 7, 2024இல் விடுக்கப்பட்டது. எனவே இந்த 2025 முழுவதும் குவாண்டம் ஆண்டுதான். ஏன் இது குவாண்டம் ஆண்டாக அறிவிக்கப்பட்டது? உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்தல். குவாண்டம் அறிவியல் தான் இந்த உலகத்தை இப்பொழுது ஆள்கின்றது. நாம் தெரிந்தோ தெரியாமலோ டிரான்சிஸ்டர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எம்ஆர்ஐ ஸ்கேனர்கள், ஜிபிஎஸ், வைஃபை எல்லாம் குவாண்டம் தான். அது மாதிரி தான் கல்வி மற்றும் சமத்துவத்தை பேணல், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமமான கல்வி வாய்ப்புகளை வழங்கல், இது ஸ்டெம் செல் குறித்த கல்வியாக ஊக்குவித்தல் இதனை. அடுத்தது நிலையான அபிவிருத்தி தொடர்பான ஐக்கிய நாடுகளின் கொள்கையை ஆதரித்தல். அடுத்தது பசுமை சக்தி தட்பவெட்ப நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தல், கிளைமேட் சேஞ்ச் பற்றிய அவதானங்கள் என்பவை இந்த நிலையான வளர்ச்சி கொள்கையின் கீழே வருகின்றன. இதற்கு குவாண்டம் மிக அதிக அளவில் பங்களிப்பு செலுத்தும். என்ன நிகழ்வுகள் இது குறித்து நிகழ்ந்தன என்று பார்ப்போம். ஏப்ரல் 14ஆம் திகதி பிளாங்கின் மாறிலி குறித்த ஒரு சயின்டிஃபிக் நிகழ்வு இடம்பெற்றது. அடுத்தது தாய்லாந்தில் ஆகஸ்ட் 9லிருந்து 17ஆம் தேதி குவாண்டம் கண்காட்சி ஒன்று இடம்பெற்று வருகிறது இந்த ஆண்டு. அடுத்தது இலவசமாக quantum2025.org என்ற இணையதளத்தில் குவாண்டம் தொடர்பான அதிகமான வழிகாட்டல்கள் இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே நாம் பயன்படுத்தும் எல்இடி விளக்குகள், வைஃபை அனைத்துமே இந்த குவாண்டம் தான். குவாண்டம் கணனிகள் எதிர்காலத்தை ஆளப்போகின்றன. எனவே தான் இந்த குவாண்டம் பற்றிய விழிப்புணர்வு இப்பொழுது தேவையாக இருக்கிறது. ஆகவே ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது 2022ஆம் ஆண்டு குவாண்டம் பிசிக்ஸ் ஆண்டு என்று. அதனை நாமும் கொண்டாடுவோம், அதனை நாமும் மனதில் நிலைநிறுத்துவோம். எனவே லேட்டஸ்டான நாம் தகவலை கொண்டு வந்தோம். ஐக்கிய நாடுகள் சபை எதனை அறிவித்துள்ளது, குவாண்டம் பிசிக்ஸ் ஆண்டாக இந்த 2025 அறிவித்துள்ளது என்பது குறித்த லேட்டஸ்டான தகவல் தான் இந்த வீடியோ கொண்டு வந்தது. எம்முடன் இணைந்திருங்க, எமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்க லேட்டஸ்டான தகவல்களுக்காக.